சென்னை பல்கலைக்கழகத்தில் ஆறாவது சர்வதேச மற்றும் நாற்பத்தி ஐந்தாவது அகில இந்திய குற்றவியல் மாநாடு நடந்து கொண்டிருக்கிறது தொடர்ந்து மூன்று நாட்களாக அது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது இன்றைய நிகழ்வில் பல அரங்கங்கள் பல அமர்வுகள் நடந்து கொண்டிருக்கின்றன அதில் ஒரு அமர்வில் தகவல் தொழில்நுட்பத்தால் பெண்களுக்கு ஏற்படும் மண் கொடுமைகள் பற்றிய ஒரு அமர்வில் நான் தலைமையேற்று பங்கேற்கின்றேன் அதில் பல ஆய்வறிஞர்களும் ஆராய்ச்சி மாணவர்களும் தங்களுடைய ஆராய்ச்சி கட்டுரைகளையும் ஆய்வறிக்கைகளையும் சமர்ப்பிக்க இருக்கிறார்கள் கிட்டத்தட்ட பன்னிரண்டு ஆய்வறிக்கைகள் சமர்ப்பிக்கப்பட இருக்கின்றன தகவல் தொழில்நுட்பத்தால் ஏற்படும் நன்மைகளை பற்றி எல்லோருக்கும் தெரியும் தகவல் தொழில்நுட்பத்தால் ஏற்படும் தீமைகளை பற்றியும் எல்லோருக்கும் தெரியும் ஆனால் எது நன்மை எது தீமை என்ற வரையறுக்கப்படவில்லை அப்படி வரையறுக்கப்பட்டு இருந்தாலும் அது பொதுவான ஒரு வரையறைப்பாக இருக்குமா என்பதை பற்றிய விவாதங்கள் தான் இன்று நடைபெற இருக்கின்றன பன்னெடுங்காலமாகவே பெண்களுக்கு பொதுவெளியில் மிகப்பெரிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் கொண்டிருக்கிறது அதை தவிர இப்பொழுது நாம் அடிக்கடி பார்க்கின்றோம் கல்வி நிலையங்களிலும் எது நாம் பாதுகாப்பான இடம் என்று கருதுகிறோமோ அப்படிப்பட்ட கல்வி நிலையங்களாக இருக்கட்டும் அல்லது வீடுகள் அவர்கள் வசிக்கும் வீடுகள் கூட அவர்களுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழ்நிலையை தான் கொடுத்து கொண்டிருக்கின்றன பணி செய்யும் இடங்களிலும் பெண்களுக்கு மிகப்பெரிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது இவையெல்லாம் தாண்டி இன்று சைபர் குற்றங்கள் என்று கூறக்கூடிய அளவில் தகவல் தொழில்நுட்பம் என்று கூறக்கூடிய அளவில் அதாவது பொது வெளியில் மட்டுமல்ல வலைதளங்களிலும் பெண்களுக்கான பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் ஏற்பட்டு இருக்கின்றது அவர்களுக்கு பிடிக்கவில்லை என்றாலும் தொடர்வது அவர்களை பணத்துக்காக ஏமாற்றுவது அவர்களுக்கு பாலியல் சீண்டல்கள் துன்புறுத்துதல்கள் மிகப்பெரிய அச்சுறுத்தல்கள் மிக வக்கரமாக கேள்வி பேசுவது போன்ற அத்தனை நிகழ்வுகளும் சமூக வலைதளங்களில் பயணிப்பதே தவிர்த்து விடுகின்றனர் இதற்கான திட்டங்கள் எவை என்பதை பற்றியெல்லாம் நாம் ஆராய்ச்சி செய்ய வேண்டியிருக்கிறது இரண்டாயிரத்தி ஆண்டு பொது வெளியில் பைனான்ஸ் குற்றங்கள் அதாவது பொருளாதார குற்றங்களுக்காக திட்டங்கள் வகுக்கப்பட்டன இரண்டாயிரம் ஆண்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டில் பெண்களை பக்கரமாக அச்சு ஊடகங்களில் சித்தரித்தால் அதற்கான குற்றங்களும் வரையறுக்கப்பட்டுள்ளன ஆனால் இப்படிப்பட்ட கூகுள் கூகுள் ஃபேஸ்புக் போன்றம் அப்புறம் டிக்டாக் போன்ற எத்தனையோ வலைதளங்கள் வெளிநாடுகளில் வெளிநாடுகளில் இருந்து வந்து கொண்டிருக்கின்றன அவற்றில் பெண்களை வக்கரமாக சித்தரித்தால் விவாதம் நடைபெற இருக்கின்றது குடும்ப சூழ்நிலைகள் மாற வேண்டும் அப்படிப்பட்ட பாலியல் அச்சுறுத்தலுக்கும் ஆளாகும் பெண்களை நாம் எப்படி அணுக வேண்டும் அவர்களுக்கு ஸ்பெஷல் சிறப்பு கவனிப்பு குடும்பத்தில் மட்டுமல்ல சமுதாயத்தில் மட்டுமல்ல அதாவது ஜுடிஷரி என்ற சட்டங்கள் காவல்துறை மற்றும் நீதித்துறை அந்த பெண்களை எவ்வாறு அணுக வேண்டும் போன்ற அத்தனை விஷயங்களையும் இன்று விவாதிக்க இருக்கின்றோம் இந்த இப்படிப்பட்ட மாநாடை அதை வெற்றிகரமாக நடத்தி கொண்டிருக்கும் குற்றவியல் துறை சென்னை பல்கலைக்கழகத்தின் ப்ரொஃபசர் ஸ்ரீனிவாசன் அவர்களுக்கும் இந்த மாநாடை துணை சேர்த்து நடத்தி கொண்டிருக்கும் சென்னை செல்லாமீஸ் கல்லூரியின் துறை தலைவர் சமூகவியல் துறை தலைவர் சரி டாக்டர் சசிதா அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன் ஏனென்றால் இந்த இப்படிப்பட்ட மாநாடுகளின் மூலமாக தான் பெண்களுக்கு இந்த சைபர் குற்றங்கள் என்று கூறக்கூடிய சமூக வலைதளங்களில் ஏற்படும் அத்தனை பிரச்சனைகளுக்கும் எவ்வாறெல்லாம் தீர்வு காண்பது என்பதை பற்றி ஒரு முதலடியை நாம் எடுத்து வைக்க இருக்கின்றோம் இருவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன் இந்த மாநாடு மூலமாக ஏதாவது ஒரு நல்லது நடந்தால் பெண்களுக்கு பாதுகாப்பான ஒரு சமுதாயத்தை நம்மால் கொடுக்க முடிந்தால் அது மிகப்பெரிய வெற்றியாக அமையும் என்று கூறிக்கொண்டு இந்த ஆறாவது சர்வதேச நாற்பத்தி ஐந்தாவது அகில இந்திய உச்சவியல் மாநாடு மிகப்பெரிய வெற்றியடைய மனமாற வாழ்த்துகிறேன் நன்றி